Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா வரப்போகிற அக்டோபர் 2ஆம் தேதி மகாளய பக்ஷ அமாவாசை இல்லையா, அன்னைக்கு செய்கிற மாதிரியான விரத சமையல் என்னென்ன செய்யலாங்கிறத பார்க்கலாம். முக்கியமாக இன்னைக்கு செஞ்சுருக்கிற விரத சமையல்னு பார்த்தீங்கன்னா வெங்காயம் பூண்டு சேர்க்காத சமையல் தான் செஞ்சு காட்டியிருக்கிறேன். சப்போஸ் உங்கள் வீட்டு வழக்கப்படி நீங்கள் வந்து வெங்காயம் பூண்டு சேர்த்துக்குவீங்க அப்படின்னா இதே ரெசிபியிலே பூண்டு வெங்காயம் சேர்த்து செஞ்சுக்கோங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இதே மாதிரி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா அமாவாசைக்கு செய்யக்கூடிய காய்கறிகளை வச்சு விதவிதமான மெனுவில் நிறைய recipes போட்டிருக்கிறேன். அந்த ரெசிபியோட லிங்க் எல்லாமே தனித்தனியாக கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த அமாவாசை படையல் recipes எப்படி வந்து பிளான் பண்ணி easy யாக செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ சமையல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வேக வைக்க வேண்டிய சாமான்கள்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டோம்னா டக்கு டக்குன்னு நமக்கு வேலை முடிஞ்சிடும். முதல்ல வந்து துவரம் பருப்பு மெஷரிங் கப்பில் 1 கப்பு அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இது வந்து சாம்பாருக்கு, அடுத்து ரசத்துக்கு பருப்பு தண்ணி, கொஞ்சமாக உப்பு பருப்பு, இது மூணுத்துக்கும் சேர்த்து எடுத்துருக்கிறேன். இதை ஒரு 2 தடவை கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். கழுவுன பருப்பில் மெஷரிங் கப்பில் 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கிறேங்க. இப்போ இதிலேயே ஒரு 1/8 டீஸ்பூன்லேருந்து 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. வேணும்னா இதில் கொஞ்சமாக நீங்கள் பெருங்காய கட்டி கூட போட்டு வேக வைக்கலாம். நான் இதில் சேர்க்கலைங்க. இது வந்து பார்த்திங்கன்னா குக்கரில் அடுக்கு பாத்திரம். அடுத்த அடுக்கில் நான் வந்து கூட்டுக்கு, அதாவது புடலங்காய் கூட்டுக்கு வேக வச்சுக்க போகிறேன். அதுக்காக கடலைப்பருப்பு மெஷரிங் கப்பில் ஒரு 1/4 கப் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இதையும் கழுவிக்கலாம். இப்போ இந்த கழுவுன பருப்பில் புடலங்காய் சேர்த்துக்க போகிறோங்க. புடலங்காயோட அளவு ஒரு 200 கிராம் அளவுக்கு எடுத்தேன். அதை வந்து நல்லா பிஞ்சு புடலங்காயாக இருக்கிறனால தோலை சீவில் இந்த மாதிரி உள்ளே இருக்கிற விதை பகுதியை மட்டும் எடுத்துட்டு சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கிறேன். வேணும்னா நீங்கள் சதுரமாக கூட நறுக்கிக்கலாம். இப்போ இதில் வந்து அதிகமாக தண்ணி ஊற்றாதீங்க, ஒரு அரை கப்பு மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம். கூடவே கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ரெண்டாவது அடுக்கில் இது வச்சுருக்கிறேன். இப்போ அடுத்ததாக மூணாவது அடுக்கு ஒன்று வச்சுருக்கேங்க. அதில் வந்து பச்சடிக்கு பாவக்காயை வேக வச்சுக்க போகிறோம். அதுக்காக நான் இன்றைக்கி 2 மீடியம் சைஸில் பாவக்காய் கிட்டத்தட்ட ஒரு 150 கிராம் அளவுக்கு இருக்கும். அந்த பாவக்காயிலேருந்து உள்ளே வந்து விதைப்பகுதியை எடுத்துட்டு இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கப் அளவுக்கு தான் தண்ணி சேர்க்கணும், ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போ இதை மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் வேக வைக்கிறதுக்காக நல்ல ஒரு பெரிய குக்கரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேங்க. இதில் நம்ம எல்லா சாமான்களையும் வச்சு அந்த அடுக்கு பாத்திரத்தை வச்சுட்டு மூடி வச்சு ப்ரெஷர் வச்சுக்கோங்க. குறைஞ்ச தீயில, அதாவது மீடியம் ஃப்ளேமில் ஒரு 3லேருந்து 5 விசில் உங்கள் அடுப்புக்கு ஏற்ற மாதிரி விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது வேகட்டும். சைட் பை சைடு நம்ம எல்லாமே செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ முதல்ல சாம்பாருக்கு காய் வேக வச்சுக்க போகிறோம். இன்றைக்கி வந்து தடியங்காய், அதாவது பார்த்திங்கன்னா வெள்ளை பூசணிக்காய் இருக்கு இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி தோலை சீவிட்டு இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 150 கிராம் அளவுக்கு எடுத்துருக்குறேங்க.
இப்போ இதிலேயே ஒரு 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இதை நல்லா வந்து இந்த தடியங்காவை கொஞ்ச நேரம் ஒரு பாதி அளவு வேகிற அளவுக்கு முதல்ல வேக வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவு வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இதில் தக்காளி பழம் நான் வந்து ஒரு மீடியம் சைஸில் ஒரு தக்காளி பழம் சேர்த்துருக்கிறேன். ஏற்கனவே சொன்னனால இதில் வெங்காயம் சேர்க்கல, அதனால் தக்காளியை இப்போயே போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது வெந்துக்கிட்டு இருக்க சமயத்துக்குள்ளே இந்த arachu vitta sambar உக்கு மசாலா எல்லாமே வறுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதுக்காக ஒரு பேனை சூடு பண்ணியிருக்கிறேன். இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக கடலைப்பருப்பு 1 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பருப்பு அதே மாதிரி மல்லி விதை ஒரு மீடியம் ஃப்ளேமில் பாதி அளவு செவந்து வர மாதிரி வறுத்து விடுங்க. இப்போ இந்த அளவுக்கு வறுப்பட்டுட்டு இருக்கப்ப இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் மிளகு சேர்த்துக்கோங்க. மிளகு அதிகமாக போட்டுற வேண்டாம். கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் அதையும் போட்டு நல்லா வந்து வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு செவந்ததுக்கு அப்புறமா காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா நான் ஒரு 5 வரமிளகாயும் போட்டு நல்லா செவக்க வறுத்துக்கிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு. இந்த சமயத்தில் கடைசியாக ஒரு 1/4 கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துட்டு அந்த தேங்காவோட பச்சைத்தன்மை போகணும், ட்ரை ஆகிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு இல்லையா? இதை எடுத்து ஆற வச்சுடுங்க. ஆறுனதுக்கப்புறமா அரைச்சிக்கலாம். இப்போ அதெல்லாம் வறுத்துட்டு வரதுக்குள்ளேயே இங்கே வந்து தடியங்காவும் நல்லா வெந்துருச்சு. தக்காளி எல்லாம் வெந்ததுக்கப்புறமா நம்ம வறுத்த சாமானை ஆறிடுச்சு. இதை கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ அந்த அரைச்ச சாந்து இருக்குது பார்த்தீங்களா, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்ததுக்கப்புறமா மிக்சி ஜார்லேயும் கொஞ்சமாக தண்ணி விட்டு அந்த மசாலா எல்லாத்தையுமே அலம்பி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாம் சேர்த்ததுக்கு பிறகு இதில் தேவையான அளவு உப்பு 1லேருந்து 1.25 டீஸ்பூன் டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். அடுத்ததாக இதில் கொஞ்சமாக கட்டி பெருங்காயம் சேர்த்துக்க போகிறேங்க. ஏற்கனவே இதில் வெறுஞ்சட்டியில் போட்டு வறுத்து தான் வச்சுருக்கிறேன், அதனால் இப்போ சேர்த்துக்கிறேன். வறுக்கலை அப்படின்னா நீங்கள் வந்து தாளிக்கிறப்ப கூட பொரிய விட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே இதில் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துருக்கிறேன். சாம்பார் பொடி முழுக்க முழுக்க ஆப்ஷனல் தான், அரைச்ச அந்த மசாலா விழுதே போதும். சப்போஸ் வேண்டாம் அப்படின்னா இதை நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியும் கரைச்சி சேர்த்துக்கலாம். இந்த சாம்பாருக்கு அதிகமாக புளி ஊற்றக்கூடாது. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா சேர்ந்து கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் நல்லா எல்லாம் சேர்ந்து ஒன்று சேர கொதிக்க விடுங்க. இப்போ ஓரளவு இந்த மாதிரி கொதிச்சு வந்துக்கிட்டு இருக்கிறப்பே ஏற்கனவே பார்த்திங்கன்னா நம்ம பருப்பு வேக வச்சுருந்தோம் இல்லையா, அதை விஸ்கு வச்சு நல்லா ஒன்று போல் மசிச்சு எடுத்துருங்க. மசிச்சதுக்கு அப்புறமா இதில் சேர்த்துக்கலாம். முக்கியமாக ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி கொஞ்சமாக உப்பு பருப்புக்கும் அடுத்ததாக பருப்பு தண்ணிக்கும் எடுத்து வச்சுருங்க. எல்லாத்தையும் இதில் சேர்த்துற வேண்டாம்.
சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. சப்போஸ் ரொம்ப குழம்பு இந்த டைம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொதிக்கிற தண்ணி தான் சேர்க்கணும், பச்சை தண்ணி சேர்க்கக்கூடாது. இப்போ நான் ஊற்றிருக்க தண்ணி அளவு இதுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் நான் எக்ஸ்ட்ரா எதுவும் சேர்க்க போகிறது கிடையாதுங்க. நல்லா ஒரு 5-6 நிமிஷம் இந்த மாதிரி தள தளன்னு கொதிக்க விடுங்க. கொதிச்சதுக்கப்புறமா கடைசி அதுக்கு ஒரு தாளிப்பை கொடுத்துடலாம். இதை தாளிக்கிறதுக்காக ஒரு கரண்டியில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா 1.5 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா 2 வரமிளகாயை முழுசாக சேர்த்து செவக்க விடுங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையிலையும் போட்டுட்டு அந்த தாளிப்பை எடுத்து அந்த சாம்பாரில் கொட்டிடுங்க. இந்த மாதிரி கடைசியாக தாளிப்பு கொடுக்குறப்ப நல்ல மணமாக இருக்கும். கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளையும் கிள்ளி போட்டு கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் arachu vitta sambar ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் கன்சிஸ்டன்சி பாருங்கள், நல்லா கொஞ்சம் குழ குழப்பாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுத்ததாக அவரைக்காய் பொரியல் பண்ண போகிறோம். அதை வந்து சட்டுன்னு செய்யணுங்கிறதுக்காக முதல்ல ஸ்டீமரில் அதை வேக வச்சுக்க போகிறோம். இட்லி பத்திரத்தில் இட்லி தட்டில் கூட நீங்கள் அவிச்சு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி செய்ய போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா 150லேருந்து 200 கிராம் அளவுக்கு அவரைக்காய் எடுத்து நல்லா இந்த மாதிரி பொடியை நறுக்கி எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் எந்த டைப் அவரைக்காய் இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம் அந்த பொரியலுக்கு. தண்ணிலாம் எக்ஸ்ட்ரா எதுவும் சேர்க்க வேண்டாங்க. இதை வந்து போட்டுட்டு மூடி வச்சு ஒரு மிதமான தீயில கரெக்டாக 5லேருந்து 6 நிமிஷம் வேக வச்சிங்கன்னா சட்டுன்னு நமக்கு வெந்து வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் தான் வேக வச்சுருந்தேன். நல்ல நிறம் மாறாமல் வெந்திருக்கு பார்த்தீங்களா. இதை எடுத்து வச்சுருங்க. இப்போ அவரைக்காய் பொரியல் பண்ண போகிறோம். அதுக்காக ஒரு பேனில் 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்குறேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. இது ஓரளவு இந்த மாதிரி பாதி பொரிஞ்சதுக்கு அப்புறமா இதுலேயே ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகமும் போட்டு அதையும் பொரிய விடுங்க. எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா, நான் வந்து ஒரு 2-3 வரமிளகாயை கிள்ளி போட்டு செவக்க விட்டுருக்கிறேன். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளையும் போட்டு பொரிய விடுங்க. அடுத்ததாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி எல்லாம் சேர்த்து நல்லா கொஞ்ச நேரம் 2 நிமிஷம் வதக்கினதுக்கு அப்புறமா இதில் ஏற்கனவே நம்ம அவிச்சு எடுத்து வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த அவரைக்காயை இதில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி அவிச்சு செய்கிறப்ப உங்களுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். தண்ணிலாம் ஊற்றி வேக வைக்கக்கூடாது. ஸ்டீமரில் செய்கிறப்ப நிறமும் உங்களுக்கு மாறாது. இப்போ இந்த அவரைக்காயை போட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் பரட்டி விட்டுக்கலாங்க. இப்போ இந்த பொரியலுக்கு தேவையான அளவு உப்பு ஒரு 1/2 டீஸ்பூன்லேருந்து 3/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இதை வந்து தண்ணிலாம் ஊற்றி வேக வைக்க வேண்டாம். ஒரு 2-3 நிமிஷம் இந்த மாதிரி எண்ணெயில் பரட்டி விட்டதுக்கப்புறமா இதில் துருவின தேங்காய் சேர்த்துக்க போகிறோம். அதோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி துருவின தேங்காயோட அளவு உங்களோட விருப்பம் தான். அதிகமாக போட்டால் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக அதிகமாக சேர்த்து ஒரு 2 நிமிஷம் அதையும் பரட்டி விடுங்க. சூப்பரான அவரைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு.
இப்போ அடுத்ததாக வாழைக்காய் வறுவல் பண்ண போகிறோம். அதுக்காக நல்ல ஒரு அகலமான பேனில் ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி இந்த வாழைக்காய் வறுவலுக்கு மீடியம் சைஸில் 2 வாழைக்காய், கிட்டத்தட்ட 200 கிராம் அளவுக்கு வாழைக்காய் எடுத்து நல்லா தோலை சீவிட்டு மீடியம் சைஸில், அதாவது இந்த திக்னஸில் நறுக்கி வச்சுக்கோங்க. ரொம்ப திக்காகவும் போட வேண்டாம், ரொம்ப மெல்லிசாவும் போட வேண்டாம். அது கருக்காமல் இருக்கிறதுக்காக தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா இந்த வாழைக்காயை எடுத்து அந்த பேனில் போட்டுருங்க. கூடவே இதில் ஒரு 1/8 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, அடுத்ததாக இந்த வாழைக்காய் வறுவலுக்கு தேவையான அளவு உப்பு, 3/4 டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் மசாலா சேர்க்கக்கூடாதுங்க. வாழைக்காய் வெந்ததுக்கு அப்புறமா தான் சேர்க்கணும். இப்போயே சேர்த்திங்கன்னா மசாலா கருகி போயிடும். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளையும் போட்டு நல்லா ஒன்று சேர கலந்து விடுங்க. இப்போ இந்த அளவுக்கு கலந்ததுக்கு அப்புறமா இதை மூடி வச்சு ஆவியில் வேக விட போகிறோம். மீடியம் ஃப்ளேமில் வேக விடுங்க. இடையில இடையில 2-3 தடவை கிளறி விடுங்க. அப்படின்னா கீழே மட்டும் உங்களுக்கு தீஞ்சு போன மாதிரி ஆகிடும். இப்போ இது வெந்துக்கிட்டு இருக்கிறதுக்குள்ளே இதுக்கு ஒரு மசாலா விழுது வந்து அரைக்கணும். அதை நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்காக ஒரு மிக்சி ஜாரில் ஒரு அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துருக்குறேன். இதுலேயே காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் மசாலா ஜாஸ்தியாக வேணும்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சமாக விற்று கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. நைஸாக தண்ணியாக அரைக்கக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா திக்காக அரைச்சிருக்கிறேன். கன்சிஸ்டன்சியும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொர கொரப்பாக இந்த அளவுக்கு இருந்தால் சரியாக இருக்கும். இப்போ இதை உடனே சேர்க்கக்கூடாது, வாழைக்காய் வெந்ததுக்கு அப்புறமா தான் சேர்க்கணும். இப்போ ஒரு 5-6 நிமிஷத்துலேயே வாழைக்காய் நல்லா வெந்து வந்திருக்கும். இடையில இடையில 2-3 தடவை நல்லா கலந்து விட்டு வேக வச்சிங்கன்னா நல்லா இந்த மாதிரி பக்குவமாக வெந்திருக்கும். இந்த மாதிரி வெந்ததுக்கு அப்புறமா தாங்க மசாலா சேர்க்கணும். இப்போ இதில் வந்து பெருங்காய பொடி ஒரு 1/8 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக இந்த மசாலா அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அந்த சாந்து, அதையும் சேர்த்துக்கலாம். முக்கியமாக எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்க்காதீங்க, சுத்தமாக வழிச்சிட்டு மசாலாவை மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த எல்லா சாமான்களும் ஒன்று சேர நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பு தீயை கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கோங்க. இது கலந்ததுக்கப்புறமா நிறமும் சரி கொஞ்சம் காரமும் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது பார்த்ததுக்கப்புறம். அதனால் இன்னும் கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். எல்லாம் சேர்ந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கலந்ததுக்கப்புறமா இனிமேல் மூடி வச்சு வேக விடணும்னு அவசியம் இல்லை. திறந்தே வச்சு இந்த மசாலா இந்த வாழைக்காயில் நல்லா படுற அளவுக்கு ஒரு 2-3 நிமிஷம் பெரட்டி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பெரட்டி விட்டுட்டேன். நல்லா ட்ரை ஆகிடுச்சு. உங்களுக்கு இன்னும் நல்லா மொறுமொறுப்பாக வேணும் அப்படின்னா இரும்பு பாத்திரத்தில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விட்டு வச்சிங்கன்னா நல்லா ஃப்ரை வந்து மொறுமொறுன்னு இருக்கும். நல்லா சூப்பரான வாழைக்காய் வறுவலும் ரெடி ஆயிடுச்சு.
இப்போ அடுத்ததாக நம்ம kootu செய்ய போகிறோங்க. அதுக்காக ஒரு பேன் எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கு முன்னாடி இதுக்கு ஒரு மசாலா விழுது, அதாவது தேங்காய் விழுது அரைக்கணும். அதுக்காக ஒரு அரை கப்லேருந்து 3/4 கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துருக்கிறேன். இதிலே காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா 2 சேர்த்துருக்கிறேன். அடுத்ததாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே வேக வச்சுருந்தோம் பார்த்தீங்களா புடலங்காய் கடலைப்பருப்பு நல்லா வெந்துருச்சு. குழையலை, இந்த அளவுக்கு பக்குவமாக வேகணும், தண்ணியும் அதிகமாக இருக்கக்கூடாது. இப்போ இதை எடுத்து வச்சுருங்க. நான் மசாலாவும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு திக்காக அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் திரு திருன்னு அரைச்சிக்கோங்க, ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இப்போ இந்த பேனில் தாளிக்கிறதுக்காக எண்ணெய் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா தாளிக்கிறதுக்கு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. இப்போ இந்த அளவுக்கு பொரிஞ்சிக்கிட்டு இருக்கிறப்பயே இதில் பெருங்காய பொடி ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளையும் போட்டு பொரிய விட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருக்கிற புடலங்காய் கடலைப்பருப்பு அந்த வேக வச்ச தண்ணியோடையே சேர்த்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா எந்த தண்ணியும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இதை போட்ட உடனே அரைச்சி வச்சுருந்த அந்த தேங்காய் மசாலாவையும் இதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் மசாலா சேர்க்குறப்பையும் எக்ஸ்ட்ரா தண்ணியெலாம் சேர்க்க வேண்டாங்க, ரொம்ப தண்ணியாக போயிடும், ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ எல்லாம் சேர்ந்துட்டு இந்த புடலங்காய் கூட்டுக்கு தேவையான அளவு உப்பு ஒரு 3/4 டீஸ்பூன் டேபிள் சால்ட்டு போட்டு நல்லா கலந்து விடுங்க. இது நல்லா திக்காகி திரண்டு வரும் kootu கன்சிஸ்டன்சிக்கு. ஒரு 4-5 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு கிளறுனீங்கன்னா ஒன்று சேர வந்துடும். சப்போஸ் ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா கொஞ்சமாக அரிசி மாவு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு குழ குழப்பாக வந்துடும். ரொம்ப கெட்டியாக எடுக்க வேண்டாம். இந்த கன்சிஸ்டன்சியில் எடுத்திங்கன்னா kootu நம்ம சாப்பிட்றதுக்கு சரியாக இருக்கும். ஆறினதுக்கு அப்புறமா இதையும் எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து பாகற்காய் பச்சடி செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு பேனில் 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். பாகற்காய் வேக வச்சுருந்தோம்ல, நல்லா பக்குவமாக வெந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு குழையாமல் பக்குவமாக வெந்திருக்கு. இந்த மாதிரி வேக வச்சுட்டு செஞ்சோன்னா பச்சடி செய்கிறது ரொம்ப easy. இல்லாட்டி இந்த எண்ணெயிலே வேக வைக்கிறப்ப ரொம்ப நேரம் வேகிற மாதிரி இருக்கும் பாவக்காய். இதை தாளிக்கிறதுக்காக 1.5 டீஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கிறேன். கூடவே 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு. எல்லாத்தையுமே நல்லா பொரிய வச்சு செவக்க விடுங்க. இந்த அளவுக்கு செவந்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள், ஒரே ஒரு பச்சை மிளகாயை அந்த மாதிரி உடச்சி விட்டு சேர்த்துருக்கிறேன். வேக வச்ச பாவற்காய் அந்த தண்ணியோடையே சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த எண்ணெயிலே இந்த பாகற்காயை கொஞ்ச நேரம் வதக்கி விடுங்க. இதில் இப்போ நம்ம சாம்பார் பொடி சேர்த்துக்க போகிறோம். சாம்பார் பொடியோட அளவு 3/4 டீஸ்பூன்லேருந்து 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்க்கக்கூடாது. கூடவே இந்த பாகற்காய்க்கு கொஞ்சமாக தான் நம்ம உப்பு போடணும். அதாவது ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். ஏன்னா இதில் இனிப்பும் சேர்க்க போகிறோம். ரொம்ப உப்பு போட்டிங்கன்னா கரிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொஞ்ச நேரம் இந்த மாதிரி வதக்கி விடுங்க.
வதக்கிக்கிட்டு இருக்கப்பயே இதில் புளி தண்ணி, அதாவது ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியை எடுத்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கெட்டியாக கரைச்சி வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்து கொஞ்ச நேரம் மூடி வச்சு இடையில கலந்து ஒரு 5 நிமிஷம் மட்டும் நல்லா வேக விடுங்க. இது ஏற்கனவே பாகக்காய் வெந்தது. வேகலை அப்படின்னா எல்லாம் வெந்ததுக்கப்புறம் தான் மசாலாவோ புளி தண்ணியோ சேர்க்கணும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 4-5 நிமிஷம் வேக வச்சுருந்தேன். அந்த புளி தண்ணி அந்த மசாலா எல்லாம் அந்த பச்சை வாசனைலாம் போய் அந்த பாவக்காயிலும் கொஞ்சம் அந்த மணம் ஏறி இருக்கும். இந்த சமயத்தில், அதாவது கடைசியாக 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் நாட்டு சர்க்கரையோ இல்லை வெல்லமோ சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இனிப்புக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் ட்ரையான மாதிரி இருக்குது, அதனால் லைட்டாக வேணும்னா தண்ணி சேர்த்துக்கலாம். தேவைப்படலைன்னா நீங்கள் சேர்க்க வேண்டாம். மூடி வச்சு இதையும் ஒரு 2-3 நிமிஷம் மட்டும் வேக வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 நிமிஷம் தான் நல்லா வேக வச்சுருந்தேன். அந்த போட்டிருக்கிற வெல்லம் நல்லா கரைஞ்சி இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கும். ரொம்ப திக்காக எடுத்துடாதீங்க, அப்புறம் வந்து நமக்கு சாப்பிட்றப்போ ஒரு மாதிரி இறுகி போன மாதிரி ஆயிருக்கும். இந்த கன்சிஸ்டன்சியில் எடுத்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஆறி போன பிறகும் இந்த பச்சடியை ஒரு தடவை கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா சுவையாக இருக்கும். இப்போ அடுத்ததாக rasam செய்ய போகிறோம். அதுக்காக ஒரு பாத்திரத்தில் நல்லா ஒரு பெரிய சைஸில் தக்காளி ஒன்றே ஒன்று சேர்த்துருக்குறேன். இப்போ இதுலேயே ஒரு 4-5 கருவேப்பிலை இலைகள், கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளை கிள்ளி போட்டுக்கோங்க. இப்போ இதுலேயே இந்த ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு 3/4 டீஸ்பூன்லேருந்து 1 டீஸ்பூன் டேபிள் சால்ட்டு போட்டு இதை நல்லா கையால் மசிச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கையாலே நல்லா மசிச்சுட்டேன். மிக்சியில் அரைக்காதீங்க, டேஸ்ட் அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. இப்போ இதுலேயே சாம்பார் பொடி ஒரு 1/2 டீஸ்பூன் பக்கம் சேர்த்துருக்குறேங்க. சாம்பார் பொடி, ரசப்பொடி எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம், சுவை நல்லாயிருக்கும். அடுத்ததாக பருப்பு வேக வச்ச தண்ணி கிட்டத்தட்ட ஒரு 1.5 கப் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். இதிலேயே புளி தண்ணி சேர்த்துக்க போகிறேங்க. நான் வந்து சாம்பாருக்கு மற்ற எல்லாத்துக்குமே ஒன்றா தான் புளி வந்து சேர்த்து ஊற வச்சுருந்தேன். இதுக்கு வந்து நல்லா ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளியை கரைச்சிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. கூடவே தேவையான அளவு தண்ணி. மொத்தமாக இதுக்கு தண்ணின்னு பார்த்தீங்கன்னா 6லேருந்து 7 கப் அளவுக்கு தண்ணி கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ இதில் ஒரே ஒரு பச்சை மிளகாவை மட்டும் உடச்சி போட்டுக்கோங்க. ரொம்ப அதிகமாக பச்சை மிளகா போடக்கூடாது. அடுத்ததாக இதில் பெருங்காய பொடி ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ இதையெல்லாம் சேர்ந்து நல்லா கலந்து விடுங்க. கலந்ததுக்கு அப்புறமா மீடியம் ஃப்ளேமில் நொர கட்டி வர அளவுக்கு நல்லா வந்து இதை கொதிக்க விடுங்க. ரொம்ப தளதளன்னு கொதிக்கக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா நொர கட்டி வர ஆரம்பிக்குது இல்லையா? இந்த சமயத்தில் இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி இதை சேர்த்துக்கோங்க. இதை கடைசியாக தான் போடணும். தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம் பருப்பு, கட்டி பெருங்காயம் கொஞ்சம், அதே மாதிரி ஒரு வரமிளகா போட்டு பொரிய விட்டு சேர்த்துட்டு உடனே மூடிடணும். இதை வந்து திறந்து வச்சிருந்தீங்கன்னா அந்த மணம் உங்களுக்கு போயிடும். கொஞ்ச நேரம் மூடி வச்சதுக்கப்புறமா திறந்து விட்டு கலந்து விடுங்க. இது ரொம்ப கொதிக்க விட்டிங்கனாலும் இந்த rasam நல்லா இருக்காது. இப்போ நம்மளோட ரசமும் ரெடி ஆயிடுச்சு.
அடுத்ததாக வந்து ஜவ்வரிசி சேமியா கொஞ்சம் கீர் டைப்பில் செய்ய போகிறேன். payasam மாதிரி கெட்டியாக செய்ய போகிறது கிடையாது. அதுக்காக ஜவ்வரிசியை ஒரு அரை கப் அளவுக்கு எடுத்து ஒரு 30 நிமிஷம் நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருக்கிறேன். அந்த கழுவுனதுனால அந்த ஊற வச்ச தண்ணியோடையே சேர்த்துருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 1.5 கப் அளவுக்கு தண்ணி இருக்கும். இதை நல்லா கொஞ்சம் நேரம் வேக விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஓரளவு பாதி அளவு வெந்து வந்திருக்கு. இப்போ எடுத்து காட்டுறேன் பாருங்களேன். இந்த அளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா தான் நான் சேமியா சேர்க்க போகிறேன். சேமியா வந்து வறுத்த சேமியா தான், அதனால் அப்படியே சேர்த்துக்கிறேன். வறுக்காத சேமியானா கொஞ்சமாக நெய்யில் வறுத்துட்டு அப்புறமா சேர்த்துக்கோங்க. ஒரு அரை கப்பு சேமியா சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ இதுவும் சேர்ந்து நல்லா வேகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வேகிறப்ப கொஞ்சம் தண்ணி பத்தாத மாதிரி இருந்துச்சு. ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா எல்லாமே பக்குவமாக இந்த அளவுக்கு வேக வச்சுட்டேன். வெந்ததுக்கு அப்புறமா இதில் ஒரு கப் அளவுக்கு ஏற்கனவே காய்ச்சின பால் சேர்த்துருக்கிறேன். பச்சை பால் சேர்க்காதீங்க, சில சமயம் திரிஞ்சு போயிடும். இப்போ இதெல்லாம் நல்லா சேர்த்து கலந்து விட்டு கொஞ்ச நேரம் இதை கொதிக்க விடுங்க. இது கொதிச்சிட்டு இருக்கப்பே கொஞ்சமாக நிறத்துக்காகவும் ஃப்ளேவருக்காகவும் குங்குமப்பூ சேர்த்துருக்குறேன். இது ஆப்ஷனல் தான், இது தேவையில்லைன்னா நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். அது போட்டு ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா இதில் இனிப்புக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் மில்க் மேடு சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா சர்க்கரை சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ சேர்க்கக்கூடாது, திரிஞ்சு போயிடும். நான் இன்றைக்கி இதில் சர்க்கரை தான் சேர்க்க போகிறேன். சர்க்கரையோட அளவுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1/4 கப்லேருந்து ஒரு 1/3 கப் அளவுக்கு சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சரியாக இருக்கும். இப்போ சர்க்கரை எல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. ஒன்று சேர சர்க்கரை கரைஞ்சி வரட்டும். இது கரைஞ்சிக்கிட்டு இருக்கப்பே இதில் ஒரு 2 ஏலக்காவை ஃப்ரெஷ்ஷாக பொடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. மணம் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதையெல்லாம் சேர்ந்து ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. கடைசியாக தேவையான அளவு முந்திரி பருப்பை நெய்யில் வறுத்துட்டு இதில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எல்லா வகையான நட்ஸுமே பொடி பொடியாக நறுக்கிட்டு சேர்த்து பொரிய விட்டும் சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் கீர் டைப்பில் தண்ணியாக செஞ்சுருக்கிறேன். இதுவே இன்னும் கெட்டியாக வேணும் அப்படின்னா payasam மாதிரி உங்களுக்கு இருக்கும். இப்போ அடுத்ததாக நம்ம உளுந்த vadai ரெடி பண்ண போகிறோம். ஒரு கப்பு உளுந்த வடைக்கு பருப்பு ஊற வச்சு அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் கிரைண்டரில் மிக்சியில் ஏற்கனவே எப்படி அரைக்கணுங்கிறது டீட்டெயில்டாக போட்டிருக்கிறேன் டிப்ஸோட. லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஒரு கப்பு மாவுக்கு 1 டீஸ்பூன் உப்பு சரியாக இருக்கும். இதுலேயே பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலைகள் கொஞ்சம், அடுத்ததாக பொடியாக நறுக்கின கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கலாம். காரத்துக்குன்னு பார்த்திங்கன்னா மிளகு தான் சேர்க்க போகிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துருக்கிறேன். இதில் பொடியாக நறுக்கின இஞ்சியும் நீங்கள் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டு நல்லா கலந்து விடுங்க மாவை. இப்போ மாவை நல்லா கலந்ததுக்கப்புறமா vadai போடுறதுக்கு கையை ஈரம் பண்ணிக்கோங்க. ஈரம் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மாவு எடுத்து உருட்டுங்க. உருட்டினதுக்கப்புறமா கட்டை விரலால் நடுவில் இந்த மாதிரி ஓட்டை போட்டிங்கன்னா வடையை அப்படி கவுத்து விட்டோம்னா எண்ணெயில் விடணும். நல்லா பக்குவமாக உங்களுக்கு வருங்க.
இதை வந்து எண்ணெயில் பொரிய விட்டுக்கலாம். நார்மலாக vadai பொரிக்கிற மாதிரி தான். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா சட்டி எத்தனை கொள்ளுதோ அதுக்கேற்ற மாதிரி வடைகளை போட்டுட்டு ஒரு மிதமான தீயிலே அந்த சலசலப்பை அடங்கி நல்லா செவந்து வர மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா வெந்து சலசலப்பெல்லாம் அடங்கி செவந்து வந்துருச்சு. செம்ம கிறிஸ்பியாக இருக்குங்க. இந்த ரெசிபி லிங்க்கு கீழே கொடுத்துருக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த எண்ணெய் பொரிச்ச அதே எண்ணெயிலே நம்ம அப்பளத்தையும் பொரித்து எடுத்துக்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மகாளய பக்ஷம் அப்படிங்கிறனால ஸ்பெஷலாக kesari கொஞ்சம் செஞ்சுருக்குறேங்க. kesari ரெசிபி இதில் இன்க்ளூட் பண்ண முடியல, வீடியோ ரொம்ப லென்த்தியாக இருக்குது. ரெசிபி வேணும் அப்படின்னா ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கிறேன், லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த மகாளய பக்ஷ அமாவாசைக்கு ரெசிபியெல்லாம் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.